நாலு தடவை சந்திச்சாங்க அப்படின்றதுக்கெலாம் நான் போக விரும்பல உங்க கூட்டணியிலேருந்து வெளியே போயிட்டாரு எங்க கூட்டணி இல்லைங்க அப்படி இல்லை அவர் வந்து ஏற்கனவே பாரத் அதாவது கூட்டணி என்பது இப்போதும் சொல்கிறோம் நான் ஆரம்ப காலத்துல இருந்து நான் சொல்லிட்டு வரதான் பொதுச் சொல்கிறாரு இந்த கூட்டணி என்பது கட்டத்தில் தான் அது வந்து முடிவாகும் ரெண்டு பேர் இயக்கங்கள் திராவிட இயக்கங்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்திலையும் அப்படி தான் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலையும் அப்படி தான் தேர்தல் கூட்டணி என்பது அந்த காலகட்டத்தில் வாக்குகள் சிதறாமல் அந்த வாக்குகளை ஒன்றுபடுத்தி ஆட்சிக்கு வர அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் அதை சரியாக பயன்படுத்தி வந்து கொண்டு இருக்கிறது தமிழகத்துக்குள்ளே கடல் மக்கள் கடல் கூடியதோ கடல் வந்து வச்சோ அப்படின்ற மாதிரி தமிழகத்தில் மக் அதாவது கிராமப்புறங்களில் கூட மக்கள் அலையலையாக வர்றாங்க இது பெருத்த ஆதரவை கொடுக்கிறது இருந்தபோதிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வருவது என்பது திண்ணமான ஒன்று உறுதியான ஒன்று மக்கள் மனநிலை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி அமையணும் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆக்கணும் புரட்சித்தலைவர் தலைவர் அம்மா ஆட்சி போல புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சி தருவார் ஏற்கனவே அவர் நாலு ஆண்டுகள் மூணு வருஷம் சிறப்பான ஆட்சியை கொடுத்துருக்கிறார் மிக சிக்கலான சூழ்நிலையில் கூட தமிழகத்தை தமிழக மக்களை காப்பாற்றியிருக்கிறார் எனவே நல்லாட்சி தருவார் என்ற அடிப்படையில் அவரை மக்கள் நம்புகிறார்கள் இந்த அடிப்படையில் எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் தேர்தல் நேரத்தில் கூட்டணி குறித்து இப்போ ஏற்கனவே பாரதிய ஜனதா அமித்ஷா அவர்கள் அவருக்கு சொன்னதுங்க பாரதிய ஜனதாவோட கூட்டணியில் இருக்கிறோம் மற்ற கட்சிகள்லாம் பேசி கொண்டிருக்கிறாங்க எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லி கொண்டிருப்ப மாதிரி பெரிய பெரிய கட்சிகள் நீங்கள் எதிர்பார்க்காததெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் எனவே எது எப்படி இருந்தாலும் மக்கள் எங்கள் பக்கம்

ஒரு வருஷம் முன்னாடியே பாஜக சொல்கிறேன் அது அவங்க அவங்க சொல்லியிருக்காங்க வந்திருக்காங்க அந்த மாதிரி இணக்கமாக வர்ற கட்சிகள் எங்கள் பொதுச்செயலாளர் உடைய அவர் சில வழிமுறைகள்லாம் சொல்லுவார் அதுக்கு ஏற்ற மாதிரி வர்ற கட்சிகளை சேர்த்துக்கொள்வது வழக்கமான உண்டு எனவே அது தேர்தல் நேரத்தில் தான் எதுவுமே அது அந்த சீட்டு பேர இருக்குது தொகுதி தொகுதி எந்த தொகுதியில் போட்டியிடன்றது இருக்குது இது பல இதே இருக்குது நீங்கள் எல்லாம் சின்ன இப்போ நம்ம நெறியாளர் வந்து வயது கம்மியாக இருக்கு அதனால் அவங்க அனுபவம் தெரியல அனுபவமானவங்க பழைய அவங்ககிட்ட கேளுங்க நெறியாளர் கேட்டுக்கங்க எந்த தேர்தல் கட்டத்திலையும் கடைசி நேரத்தில் தான் தேர்தல் பேரறிஞர் அண்ணா வந்து நான் சொல்கிறேன் பேரறிஞர் அண்ணா வந்து அறுபத்தி ஏழில் யாரை எதிர்பார்க்காத அளவுக்கு கூட்டணி வந்தார் அது மாதிரி தேர்தல் நேரத்தில் தான் சீட்டுகள் பேரம் பேசுகிறதில் கூட பிரியலாம் எனவே இதையெல்லாம் இப்போ இல்லை இப்போ மக்களை சந்திக்கணும் மக்களுடைய மனநிலை இப்போ நீ சொல்கிறீங்க இல்லையா ஒரு கூட்டணி என்பது அவசியம் தேவை ஆனால் மக்களுடைய பார்வை தான் அதில் மெயின் யார் இந்த நாட்டை ஆளணும் தமிழகத்துக்கு அடுத்த முதலமைச்சர் யார் என்று நினைக்கின்ற பொழுது தமிழக மக்கள் தெளிவாக இருக்கிறார் எங்களை பார்க்கின்ற பொழுது மக்களை பல தேர்தலில் பார்த்துருக்கோம் பல தலைவர்கள் சுற்றுப்பயணம் பண்ணியிருக்காங்க எங்கள் புரட்சித் தலைவரும் சுற்றுப்பயணம் பண்ணியிருக்கார் புரட்சி தலைவர் அம்மாவும் சுற்றுப்பயணம் பண்ணியிருக்காங்க மக்களை பார்க்கின்ற பொழுதே இடப்பு போட்டுருவாங்க அதே மாதிரி இன்றைக்கு பொதுச் செயலாளரில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் வர்ற மக்களுடைய மனநிலையில் ஏதோ தானோ வந்தோம் போனோம் அப்படின்னு இல்லாமல் அவங்க மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறாங்க அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க

பார்க்குறாங்க வைக்கிறாங்க பேசுகிறாங்க அது அவருடைய கொள்கை அவருடைய இணை அவரை அது நீங்க நீங்க நீங்கள் எப்படி சொல்கிறீங்க நீங்க எந்த எந்த அவர் சொல்ல அவர் அவருடைய கருத்தை அவர் சொல்கிறாரோ அவர்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும் எப்படிங்க மனநிலையம் மாறணும் எங்கள் மனநிலையை சொல்லிட்டோம் எங்களுடைய நோக்கத்தை சொல்லிட்டோம் எங்களுடைய கருத்துக்களையும் உங்கள்கிட்ட பதிவு பண்ணோம் எங்கள் அம்மாவை எங்கள் அம்மா புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுக்கு எந்த அளவுக்கு கூட்டம் கூடுமோ எந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு இருந்ததோ அம்மாட்ட எப்படி அன்பை பொழிந்தாங்களோ தலைவர்கிட்ட எப்படி அன்பை பொழிந்தாங்களோ தமிழக மக்கள் அதே போன்ற அன்பை இன்றைக்கு தமிழக மக்கள் போகிற இடங்கள்லாம் புரட்சி தமிழை எடப்பாடிட்டு அந்த அன்பை வெளிப்படுத்துகிறாங்க உங்களுடைய ஆட்சி நல்லா இருந்தது மீண்டும் நீங்கள் ஆட்சிக்கு வந்த இதை செய்யுங்க அதை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்கனாலே அவங்க மனநிலையை மாற்றம் ஏற்கிறது என்பது தான் அர்த்தம் நீங்க அவங்க அவங்க சந்திச்சாங்க அவங்க மூணு தடவை சந்திச்சாங்க நாலு தடவை சந்திச்சாங்க அப்படின்றதுக்கெல்லாம் நான் போக விரும்பல அது போக போறத பத்தி இல்லை நீங்க நீங்க ஏன் அதை கவலைப்பட நிலைமை இருந்தாரு உங்கள் வழிகாட்டுகளாக இதெல்லாம் இதெல்லாம் ஒரு தலைவரை பற்றி இவ்வளவு தரக்குறைவா பேசுறதே தவறு அது மாதிரி பேசக்கூடாது எரியாளர் எது வேணாலும் கேட்குறேன்னு கேட்கக்கூடாது பாவம் அது இதெல்லாம் சொல்லக்கூடாது அவர் சொல்கிற தேவையில்லாத பேசாத அப்புறம் நெறியாளர் கோவப்பட்டாங்கன்னு சொல்ல வரும் வார்த்தை வந்து இப்போ அளந்து பேசணும் நீங்கள் நல்லா பா ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னா எங்களை மாதிரி ஆள்கிட்ட பொறுப்பான ஆள்கிட்ட கேட்கறேங்க

நான் என்ன சொல்கிறேன் அவர்களுடைய தீர்ப்பு தான் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு அதுக்கு இன்ன காலங்கள் இடஒது நிறையா இருக்குது எட்டு மாதங்கள் இருக்குது எட்டு மாதத்துக்கு முன்னால் இங்கே போயிட்டாங்க அங்கே போயிட்டாங்கன்ற அளவு கொடுறது தவறு இப்போ நான் இதை திறந்திருக்கேன் அடுத்தது உங்களை சந்திக்கும் போது நான் பேசுகிறேன் மூத்த அமைச்சர்கள் கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்